இளைய குஞ்சுக்கிற தேட புகையிலே புகையிலே புகையிலே. என்ன காணான் குரத்தி மய ஐயா என்ன காணா குரத்தி மையே கண்டிருந்து கண்ணீர் போட்டா என்ன காணாம் குரத்தி மய கண்டிருந்து கண்ணீர் போட்டா ஏன் காடு ரெண்டு கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிக்க ரெக்க ரெண்டு மாரடிக்க ரெக்க ரெண்டு மாரடிக்க. நாம் பெத்த மக்கா நாடுத கண்ணீர் ஆறா பெருகி ஆன குளிப்பாட்ட குளமா பெருகி குதிரை குளிப்பாட்ட ஏரி பெருகி எருது குளிப்பாட்ட பள்ளம் பெருகி பண்ணி குளிப்பாட்ட நான் பெத்த மக்கா நான் பெத்தே மக்கா உங்களை பாதியில புத்தனாய் இப்போ பரலோகம் போரேனே போரேனே போரேனே. நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற காலம் வேறொரு காலம். இப்போ நம்மளுடைய தோழர்களும் நம்ம அன்பு சகோதரர்களும் விட்டு சென்றிருக்கிற காலம் வேற காலம். இனம், மதம், மொழி எல்லாம் இனச்சண்டை, பணச்சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டை எல்லாம் ஒட்டுமொத்த உருவமா இன்னைக்கு படம் எடுத்து பாம்பா ஆடிக்கிட்டு இருக்கிற மத்தியில இருக்கிற அதற்கு எதிர்ப்பாக நாம் திரள வேற நேரம் இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு, ஏ எழ குருவியணி எழக்கூடாது, கத்தும் குருவியணி கதறி எழக்கூடாது, எழ குருவியணி எங்கி எழக்கூடாது, கத்தும் குருவியணி கதறி எழக்கூடாது. வலையன பெருங்கணம்மா, அந்த வலையன பெருங்கணம்மா, அதை அணைக்க வழிகளும் இருக்குதம்மா. வலையன பெருங்கணம்மா, அதை அணைக்க வழிகளும் இருக்குதம்மா. நொய் குருவியணி நொந்து அழக்கூடாது, சின்ன குருவியணி சிந்தி அழக்கூடாது. நொய் குருவியணி நொந்து அழக்கூடாது, சின்ன குருவியணி சிந்தி அழக்கூடாது. அழகனும் அறிவானார் அந்த வலையினை அருந்தெறிவோம். அழகனும் அறிவார் அந்த வலையினை அருந்தெறிவோம்.
வலியும் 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 வேதனையும் வலியும் வேதனையும் வலியும் வேதனையும் வலியும் வேதனையும் தலையோடு போயிருச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி புரிஞ்சிருச்சு. வலியும் வேதனையும் தலையோடு புரிஞ்சிருச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி புரிஞ்சிருச்சு. வாங்க பறந்துடுவோம் என் நெஞ்சுகள, வாங்க பறந்துடுவோம், வாங்க பறந்துடுவோம் என் நெஞ்சுகள, வாங்க பறந்துடுவோம், வாங்க பறந்துடுவோம் என் நெஞ்சுகள, வாங்க பறந்திடுவோம், வாங்க பறந்திடுவோம் என் நெஞ்சுகள, வாங்க பறந்திடுவோம்.